இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு நிலக்கண்ணி வெடியகற்றும் பணிகளுக்காக கனடா வழங்கி வரும் பங்களிப்புகள் குறித்து அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் லண்டனில் தெளிவுபடுத்தவுள்ளார். லண்டனில் இன்று நடைபெறவுள்ள சர்வதேச நிலக்கண்ணி வெடியகற்றல் தொடர்பான மாநாட்டில் கனடிய வெளிவிவகார அமைச்சர் முக்கிய உரையை நிகழ்த்தவுள்ளதாக அந்நாட்டின் அரச தகவல் இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கை மற்றும் கிழக்கு யுக்ரைனில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலக்கண்ணி வெடிகளை அகற்றும் பணிகளுக்கு தமது நாடு வழங்கி வரும் நிதியுதவிகள் தொடர்பில் கனடிய வெளிவிவகார அமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் தெளிவுபடுத்துவார் எனவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வடக்கில் நிலக்கண்ணி வெடியகற்றல் செயற்பாடுகளுக்காக கனடா புதிதாக ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஒதுக்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலக்கண்ணி வெடிகளை அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்படுவதன் காரணமாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் மீள்குடியேற்றம், வாழ்வாதாரம், விவசாயம், மீன்பிடி மற்றும் கல்வி என்பன சாத்தியமாகியுள்ளதாகவும் கனடிய அரசு தகவல் இணையதளத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலக்கண்ணி வெடிகளை அகற்றும் செயற்பாடுகளை சர்வதேச ரீதியாக முன்னெடுப்பதில் கனடா முன்னோடியாக செயற்பட்டு வருவதுடன் நிலக்கண்ணி வெடிகளை தடை செய்வதற்கான ஒட்டாவா சாசனத்தில் முதலாவதாக கைச்சாத்திட்ட நாடாகவும் திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தொடர்ந்தும் கன்னி வெடி அகற்றும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக இலங்கை ராணுவம் தெரிவிக்கின்றது. இந்த பகுதிகளில் சுமார் நாற்பத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர்களில் கன்னிவெடி அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ரோஷான் செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார்.